ரொம்ப கம்மி சவுந்தரம் ஏன்னா நிறைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா புதன் வியாழலாம் ரிலீஸ் ரிலீஸ் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் என்ன புதன் வியாழலாம் கொஞ்சம் ரெடியாக உட்காந்துருப்போம் எங்கேருந்து எந்த பிரச்சனை வரும்னு தெரியாது இவர் போய் உட்காரு பஞ்சாயத்து அதாவது வெட்டு ஒன்று தொண்டு ரெண்டுன்னு சொல்லுவோம்ல அப்படிலாம் கிடையாது ஒரே வெட்டு பல தொண்டு படம் ரிலீஸ் ஆகிரும் அந்த அளவுக்கு வந்து தயாரிப்பாளர்கள் வந்து ப்ரொடியூசர்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறவர் எல்லா செக்டரும் கியூபாக இருக்கட்டும் டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்கட்டும் தேட்டர்க்காரங்களாக இருக்கட்டும் பெப்சியாக இருக்கட்டும் நடிகர் சங்கமாக இருக்கட்டும் ப்ரொடியூசர் ஆகிட்டு எல்லாருக்கிட்டையுமே நல்ல லிங்கில் இருக்கிறவர் ஸோ எப்போ எந்த டைம் ஃபோன் பண்ணாலும் ப்ரொடியூசருக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுற ஒரு கேரக்டர் ஸோ அதனால தான் கடவுள் அவர் இந்த அளவுக்கு உயர்த்தி ஏன்னா தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து ஒரு தலைவர் ரெண்டு செயலாளர் ஒரு பொருளாளர் பதினெட்டு கமிட்டி மெம்பர் இருபத்தொரு கமிட்டி மெம்பர் தான் இருந்தது இந்த தான் புதுசாக வந்து ஒரு இணை செயலாளர் பதவி உருவாக்குனாங்க அந்த இணைச் செயலாளர் பதவியில் முதல் தடவை நின்று ஜெயிச்சிருக்கிறார் அவர் ஸோ அவருக்கு வந்து அந்த இறைவனுக்கு விளம்பரிக்கிறாரு ஸோ அடுத்ததாக நம்ம ஹீரோ இசாக் ஹுசைனி அவர்கள் இந்த படத்தோட அதாவது ஒன்மேன் ஆர்மின்னு கூட சொல்லலாம் எல்லாத்துலேயும் அவரே கவனம் செலுத்தி பண்ணிகிட்டு இருக்கிறாரு ஸோ அதனால் வந்து அதெல்லாம் எல்லாருக்கும் அமையாது சில குறிப்பிட்ட டைரக்டருங்க சில குறிப்பிட்ட ஹீரோக்களுக்கு மட்டுமே அமையும் அந்த குறிப்பிட்ட விட்டு எண்ணக்கூடிய அந்த ஹீரோக்கள் மத்தியில் இவரும் பவனி வருவாருங்கிறது நிச்சயம் இசாக்கு விஷயங்கள் இங்க இங்கு வருகை தந்திருக்கும் என்னுடைய நான் பெரிதும் மதிக்கிற பத்திரிகை நண்பர்கள் இது வெளிநாட்டில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே பத்திரிகை நண்பர்கள் வரும்போது அவங்க என்ன வேணால் கேப் கேட்பாங்க யாருமே அதுக்கு கோவப்படுறதோ வருத்தப்படுறதோ பண்ண மாட்டாங்க முடிஞ்ச அளவுக்கு பதில் சொல்லுவாங்க அதனால் அது ஒன்று சொல்லிட்டு இந்த படத்துடைய முக்கியமான சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன் அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி நான் இங்கே வருகை தந்திருக்கிற நம்ம செயலாளர் அதாவது திரைப்படம் தமிழ் திரைப்பட உலக செயலாளர் திரு சவுந்தரபாண்டியன் அவர்களே வருக வருகன்னு வரக இருக்கிறேன் அப்புறம் கவிஞர் கவிஞர் கருணாநிதி அவர்கள் டேங்கப்பா என்ன என்ன கவிதை வளம் என்ன ஸ்பீச் அன்பிலீவபுள் ரொம்ப பிரமாதமாக நீங்க பேசினீங்க ரொம்ப ரொம்ப நன்றி அப்புறம் திரு முன்னாள் பிஆர்ஓ யூனியனுடைய செயலாளர் திரு துளசி பழனிவேல் அவர்கள் உங்களையும் வருக வருகன்னு வரவேற்கிறேன் சார் இதை சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சலி நம்ம மறைந்த மிக மிக பெரிய ஒரு ஒரு நடிகர் ஒரு அதைவிட மிகப்பெரிய ஒரு மனிதன் அவர்தான் நம்ம விஜயகாந்த் அவருக்கு ஒரு அஞ்சலி ஒரு ஒரு டூ மினிட்ஸ் பேசுறதுக்கு எல்லாரும் பேசிட்டாங்க பெருசா என்னால அதுக்கு மேல எதுவும் என்னால என்னுடைய ஒரு இதுல என்னால எதுவும் பேச முடியாது அந்த அளவுக்கு ஒரு ஹியூஸ் கிரேட் எனக்கு பர்சனலா ஓரளவுக்கு நான் சின்ன பையனா இருக்கும்போது என்னுடைய வீட்டு பக்கத்துல இருந்தவர் தான் நம்மளுடைய புரட்சி காரியம் விஜயகாந்த் அவர்கள் அவர் அப்போ பெருசா திரைப்படத்தில் வரல நான் பையன் அவர் வந்து என்னுடைய என்னுடைய சொந்தம் ஒருத்தருக்கு ரொம்ப ஃப்ரெண்ட் அவர் அவன் அங்கே தான் அவர் அவரை பார்ப்பேன் என்ன தம்பி எப்படி இருக்கா எப்படி இருக்க மதுரை வெள்ளைக்காரா அப்படின்னு சொல்லுவார் சின்ன வயசில் கொஞ்சம் அப்படி ரொம்ப ஃபேராக இருப்பேன் அதனால் அதை பார்த்துட்டு மதுரை வெள்ளைக்காரான்னு சொல்லுவார் ஒரு மாதிரி கிண்டலாக ஜாலியாக இருப்பார் எப்போ போய் ஏதாவது அப்படி அப்படியே தலையில் தடை விட்டுட்டு போவார் அப்புறம் நான் முதல் படம் பண்ணும்போது கண்மணி உனக்கான ஒரு படம் பண்ணேன் பண்ணும்போது நான் அவரை பார்த்து அப்பா அவர் தான் தலைவர் நான் வந்து அவரை போய் பார்த்து வீட்டில் அப்படி போய் வெளியே போய் அப்படி நின்றுருந்தேன் அவரை அப்படி பார்த்தார் பார்த்து வாங்க தம்பி உள்ளே அப்படின்னு அவரே கூப்பிட்டார் நிறைய பேர் உட்காந்துருந்தாங்க கூப்பிட்டாரு கூப்பிட்டு சொன்னார் நான் சொன்னேன் சரி என்ன ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டேன் அவர் அப்படியா அப்படின்னு எப்படி யோசிச்சார் இப்போ நான் வந்து நான் சொன்னேன் நான் ஷீஹான் ஹுசைனியோட தம்பி ஓ நம்ம மதுரகாரமா அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு படம் பண்றீங்க அப்பா வெரி குட் அப்படின்னு சொன்னாரு நீங்க தான் அடிதடி ஆக்ஷன்லாம் சின்ன வயசுல இருந்தே பண்ணிட்டே இருப்பீங்களே அந்த மாதிரி நல்ல ஆக்ஷன் பண்ணுப்பா படத்துல அப்படின்னாரு நான் சொன்னேன் உங்களுடைய இன்ஸ்பிரேஷன்ல தான் சார் நான் ஆக்ஷன்லாம் பட்டுறேன் படத்துல இல்லை இந்த படத்தில் நல்லா பண்ணியிருக்கேன் சார் ஆக்சன் நீங்க தயவுசெய்து படத்தை வந்து பாருங்க அப்படின்னா அவர் சொன்னாரு எங்கேயோ ஒரு இதுக்கு போறேன் நான் வந்து கண்டிப்பா உன் உன் படத்தை நான் கண்டிப்பாக பார்ப்பேன் அப்படின்னு சொன்னார் பார்த்துட்டு என்னை தேடி கண்டுபிடிச்சி என் ஃபோன் நம்பர் கூட அவர்கிட்ட இல்லை அப்புறம் மௌனம் ரவி அவர்கள்ட்ட கேட்டு என்னோடய ஃபோன் நம்பர் வாங்கி எனக்கு கூப்பிட்டு தம்பி பிரமாதமாக ஆக்ஷன் பண்ணுறப்பா ஆக்ஷன் படமாக பண்ண அப்படின்னு சொன்னார் அதெல்லாம் அந்த காலம் அதை யோசிக்கும் போது ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருக்குது அவருடைய ஃபேமிலிக்கு என்னுடைய என்னுடைய இரங்கல்கள் அவங்களுடைய வருத்தத்தில் நான் ரொம்ப உண்மையிலே எனக்கு வந்து மனசலவில் எனக்கு ரொம்ப அதை அதை கேட்டவொன்று நான் வெளிநாட்டில் இருந்தேன் எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது அதனால் அதைத்தான் நான் முக்கியமாக அதை சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நான் மற்ற விஷயங்களுக்கு போகிறேன் ஸோ இப்போ படத்தை பற்றி கொஞ்சம் சில விஷயங்கள் சொல்கிறேன் நான் வந்து வெளிநாட்டில் படித்து வளர்ந்து நான் நிறைய அமெரிக்கன் ஸ்கூ ஸ்கூல்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன் பட் படிப்பில் எப்பவுமே கொஞ்சம் நல்லா இருக்கும் நல்லா படிப்பேன் நல்ல படிப்பை வந்து எஜுகேஷனை ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறவன் ஆனால் எனக்கு எப்போவுமே ஒரு ஆசை பிகாஸ் வச்சுன்னா உங்கள் உடம்ப கரெக்டாக வச்சுக்கணும் அதை மாதிரி சின்ன வயசுலேருந்தே நான் நான் என் பிரதர் எல்லாருமே வந்து மார்ஷல் ஆர்ட்ஸ் அதில் இங்கே தமிழ்நாட்டிலே முத முத வந்து அதை பெருசாக உள்ள கொண்டவங்க நாங்கள் தான் நாங்கள் தான் அந்த மார்ஷல் ஆர்ட்ஸை உள்ள கொண்டு வந்தோம் அதாவது இஷின்ரியோ கராட்டே இன்டர்நேஷனல் கராட்டே அப்புறம் வெளிநாடுகளில் போய் ட்ரெயின் பண்ணிட்டு அங்கே போய் காம்படிஷன் பண்ணுறது நான் வந்து இந்த வாழ் இந்த டோன்ஃபா இந்த மாதிரி சில வெப்பன்ஸ்லையும் நான் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் சின்ன வயசுலேருந்தே அது பண்ணதுங்க அதனால் இந்த மாதிரி சும்மா சுத்துறது வந்து யாராச்சும் வைத்து ஏதாச்சும் வாள் எடுத்துகிட்டு இவர் சொல்கிறாரு உண்மையான வாழ் அப்படின்னு அதை எடுத்து தயவுசெய்து ட்ரை பண்ணாதீங்க இட்ஸ் நாட் கரெக்ட் டக்கு டக்குன்னு ஏன் வெட்டினா இட் பி டேஞ்சரஸ் அது பண்ணாதீங்க அது பண்ண ட்ரையும் பண்ணக்கூடாது ஸோ அது சொல்லிட்டு இப்போ இந்த படத்தோட சில விஷயங்கள் சார் நான் முதல்ல என்னன்னா த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் நான் என்ன எப்போவுமே நினைப்பேன்னா நான் நிறைய படங்களை பார்ப்பேன் நான் நடிப்பேன் ஆனால் எனக்கு ஒன்னே ஒன்னு பட்டுட்டே இருந்தது ஏன் கதையில வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க டக்குன்னு ஒரு ஒரு அஞ்சு நாள்ல பத்து நாள்ல ஒரு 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 ஓகே வருஷம் கூட வச்சுக்கோங்களேன் டக்குன்னு இது பண்ணாம பிரம்மாண்டம் அது இது எல்லாமே பண்ணா ஆனா கடைசியா நிக்கிற ஒரே ஒரு விஷயம் செலவு கம்மியா ஆகுற பட் கடைசியில நிக்கிற ஒரே ஒரு விஷயம் வந்து கதை அப்படின்றது எனக்கு ரொம்ப ஆழமா நான் எப்பவுமே நான் நிறைய படிப்பேன் அதனால நான் யோசிப்பேன் என்ன கதைக்கு மட்டும் வேல்யூவே கொடுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுவேன் அது யாரையுமே பர்டிகுலரா நான் சொல்ல சோ நான் பண்ண ஒரு விஷயம் தான் நான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தேன் நீங்க இந்த படத்தை பாத்தீங்கன்னா வென் யூ வாட்ச் த மூவி உங்களுக்கு ஒன்னே ஒண்ணு படம் கதை கத கதை திரைக்கதை இதத்தான் ஹவு ஒரு நாட்டு போட்டு நாட்டு போட்டு நாட்டை அதாவது நான் வெறிநாட்டு பட இலாக்காவோட நான் சில அமெரிக்கன்ஸ் நல்ல ரைட்டர்ஸ் சில அமெரிக்கன்ஸ் சில போலிஷ் எல்லாரையும் உட்கார வச்சு நான் முத முத இந்த படத்துடைய ஒரு ஒரு நாட் சொன்னேன் சொன்னாங்க வா இட்ஸ் வெரி நைஸ் நல்லா இருக்கு வித்தியாசமா இருக்கு அப்புறம் நான் திரைக்கதை நானே எழுதினேன் எழுதி அவங்ககிட்ட காமிக்கும்போது நான் சொன்ன ஒவ்வொரு சீனையும் இந்த சீனை தூக்குங்களேன் அப்படின்றாங்க தூக்கணும் அது அப்படின்றாங்க பார்த்தா அந்த கதை அப்படியே தான் இருக்கு ஒன்னும் மாறல பாருங்க இப்ப எதுக்கு இந்த சீனை வைக்கிறீங்க அவ்வளவு ஸ்மார்ட்டா யோசிக்கிறாங்க அவங்க இந்த சீனை எடுங்கள இதுவும் ஒண்ணும் ஆகாது படத்துக்குன்றாங்க அந்த சீனை எடுக்கிறது அப்புறம் அவங்க லேச சில மாற்றங்கள் சொல்லுவாங்க அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது உண்மையிலே நான் நினைச்சேன் நான் பெரிய அறிவாளி நான் எழுதுனது ரொம்ப நல்லா இருக்கு நினைச்சேன் போது அவங்க ஒவ்வொன்னா எடுத்து இத குப்பையில போடுங்க இதை குப்பையில போடுங்க நமக்கே ஒரு மாதிரி என்னடா இப்படி நம்ம என்னடாது அப்புறம் வர்றதுதான் உண்மையான கதைங்க அதாவது பத்து பேர் நினைச்சு இது எதுக்கு நீங்க வைக்கிறீங்க அதாவது தேவை இல்லாத சீனை வைக்கவே கூடாது படத்துல கோ வித் அதாவது எதை நீங்க பிடிக்கிறீங்களோ அதை பிடிச்சிட்டே போயிருங்க அப்படின்னு சொன்னாங்க சும்மா இங்கே போட்டு இது கமர்ஷியல் இல்லை சார் இது கொஞ்சம் கமர்ஷியல் அதெல்லாம் பண்ணாதீங்க சார் கதையோட வரட்டும் அப்படின்னு சொல்றாங்க ஸோ அந்த ஒரு மேட்ரை நான் ஃபாலோ பண்ணேன் எனக்கு கிடைச்ச நான் இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் ஆஃப் அப்படியே கொஞ்சம் காமிக்கும்போது போது வித்தவுட் இன்னும் இதெல்லாம் ஆகலை ஃபுல்லாக முடியல சில அப்படியே சீன்ஸ் எல்லாம் காமிக்கும் போது ஒருத்தரை நான் நார்மலான ஒருத்தரை உட்கார வச்சு பார்க்கும்போது எனக்கு கிடைச்ச நானா என் படத்தை பற்றியா அப்படி பண்ணிட்டேன் இப்படி பண்ணிட்டேன்னு சொல்ல மாட்டேன் பட் எனக்கு கிடைச்ச ஒரே ஒரு பெரிய காம்ப்ளிமெண்ட் நான் எதுன்னு நினைக்கிறேன் தெரியுமா சார் அவங்க வந்து ஆகா அவங்க படம் நல்லா இருக்கு ஓஹோ உங்க படம் அப்படிலாம் சொல்றதை நான் விரும்பவே மாட்டேன் ஆனால் என்ன சார் அது முடிஞ்சிருச்சா சார் ரெண்டு பேர் ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க என்ன முடிஞ்சிடுச்சா ரொம்ப ஃபாஸ்ட் படம் ரொம்ப ஷார்ட்டா சார் இல்லைங்க படம் ரெண்டு டூ ஹவர்ஸ் டென் மினிட்ஸ் இன்னும் சில சீன்ஸ் எல்லாம் எடுக்க வேண்டியது இருக்கு டூ ஹவர்ஸ் இருக்கு இல்லை டக்குன்னு முடிஞ்ச மாதிரி இருந்தது அப்படின்னா அதுதான் எனக்கு காம்ப்ளிமெண்ட் தட்ஸ் வாட் ஐ கன்சிடர் காம்ப்ளிமெண்ட் இப்போ அந்த கதையில் இருக்கிற மூணு விஷயங்கள் சார் டக்குன்னு சொல்லி முடிச்சிடுறேன் ரொம்ப டைம் எடுக்க விரும்பல மொதல் இது லவ் லவ் வந்து கொஞ்சம் இருக்கணும் படத்தில் இல்லைன்னா அதுல வந்து ஒரு ஒரு இது இருக்காது அதுக்கு நான் ஒரே ஒரு வாசகம் சொல்லிடுறேன் இதுல நீங்க கேட்டிருப்பீங்க நான் உன்னை காதலிக்கிறேன் உன் குழந்தைய வயித்துல சுமக்கறான ஆனா உன்னோட கல்யாணம் பண்ணி உன்னோட வாழ மாட்டேன் ஏன்னா அது ನಿಮಗೆ you have to say, watch it in the movie அதுல ஒரு வித்தியாசமான சல ട്വിஸ்ட் கொடுத்திருப்பா காதல்லயே இன்னொಂದು இரண்டாவது வந்து அரசியல் சார் அதை நான் கொஞ்சம் சட்டாயிருக்கலாம் அரசியல் நிறைய இருக்கு படத்தில் ஆனால் யாரையுமே டைரக்டாக நான் தாக்க விரும்பலை நான் தாக்கமும் இல்லை எனக்கு அந்த தாக்கமும் பிடிக்காது பிகாஸ் தட் இஸ் நாட் மை பிஸ்னஸ் அது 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 அந்த இதுக்குள்ளே நான் போகல ஆனால் சட்டாயர் சிஸ்டத்தை சட்டாயர் பண்ணியிருப்பேன் அதாவது பிச்சையில் மூணு ரகம் முதல் வந்து பேண்ட்டு சட்டையை கிழிச்சிட்டு ரோடு ரோடாக சுற்றி எடுக்கிற பிச்சை பிச்சைக்காரங்களையும் நான் மதிக்கிறேன் அது நீங்க இதை இது மைண்ட்லேயே தெரிஞ்சுங்க பேண்ட்டு போட்டு கிழிச்சிட்டு ரோட்டில் எடுக்கிற பிச்சை ரெண்டாவது நம்ம தர்கா கோயில் சர்ச்சுன்னு சொல்லி அதை பேஸ் பண்ணி எடுக்கிற கையேந்தி திருவோடி ஏந்தி எடுக்கிறது அதில் கொஞ்சம் ஓரளவு வசூலாகும் ஆனா இந்த மூணாவது பிக்சர் இருக்கு ரொம்ப சூப்பர் பிக்சர் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து அம்மா தாய் சொல்றது அதுக்கப்புறம் அவங்க நினைச்சதெல்லாம் பண்றது இது வந்து இத ஒரு ஒரு சட்ட அறிக்கல இதை வேற மாதிரி நான் யூஸ் பண்ணியிருப்பேன் படத்துல அதை நீங்க யூ கேன் வாட்ச் தட் இன்னொன்னு வந்து அதுக்கு மேல ஒரு ஒரு அசிங்கமான ஒரு பிச்சை என்னன்னா பிச்சைக்காரன்டே பிச்சை வாங்குறது அது என்னன்னா ஓட்டு கேட்க வர பிச்சா கரெக்டா காசு வாங்குறது இது அதோட வேர்ஸ்ட் இது இதெல்லாம் வந்து ஜனநாயகத்தை ரொம்ப கெடுக்குது அப்படின்றத நான் ரொம்ப கேர்ஃபுல்லா சொல்லியிருக்கேன் இன்னொன்னு என்ன சொல்லியிருக்கேன்னா இங்க பாருங்க இன்னும் இன்னொரு விஷயம் நான் ரொம்ப யோசிச்சு சொல்லியிருக்கிறதுன்னா என்னன்னா சும்மா வந்து ஆளு காலு ஒன்று தலைவர்னு சொல்லி வந்து பேசுறது மோனோலாக் அடிச்சுக்கிட்டே போறது நாங்க இது பண்ணுவோம் அது பண்ணுவோம் எல்லாம் எனக்கு ஓட்டு போடுங்க நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போடணும்னா நாங்க உங்ககிட்ட கேள்வி கேட்கணும் நீங்க எனக்கு பதில் சொல்லணும் அதே மாதிரி பத்திரிகை நண்பர்கள் நீங்க வந்து கேள்வி கேட்டால் அவங்க ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்லணுங்க வாட் இஸ் யுவர் குவாலிஃபிகேஷன் நீங்க என்னை ஆள போறீங்க உங்களுடைய குவாலிபிகேஷன் என்ன ஓட்டா யூ நீங்க யார் அப்படின்றது எங்களுக்கு தெரியணும் ஸோ அந்த இன்டராக்ஷன் அதை நான் கொஞ்சம் பேஸ் பண்ணியிருப்பேன் இங்கே நீங்களாக பேசிட்டு போகாதீங்க எங்ககிட்டையும் கேளுங்க இங்கே வந்து சில பத்திரிகை நண்பர்கள் கேட்பாங்க கேள்வி அருமையான கேள்வியாக இருக்குண்ணா நான் வெளிநாட்டில் உட்காந்து அப்படி பார்ப்பேன் என்னடா ஒரு கேள்வி கேட்பாங்க பக்கவ ஆஹா இப்போ இவர் இப்போ நம்ம தலைவர் பதில் சொல்ல போகிறாருன்னு நான் நினைப்பேன் ஆனால் உடனே கோபப்படுவாங்க ஒரு நல்ல கேள்வி பத்திரிகையாளர் கேட்டாங்கன்னா அது நீ எந்த பதிரியப்பா நீ எங்க இருந்துப்பா வர்ற நீ யாரா நீ நீ உன் வீடு எங்க இருக்கு உன் பேரன்னா எந்த பத்திரிகை இது வந்து எனக்கு வந்து ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கும் இது பார்க்கும் போது யூ ஹாவ் டு ஆன்சர் நீ பதில் சொல்லணும் நீ தலைவன்னா நீ பதில் சொல்லணும் நீ யாரு பத்திரிக்கை நீ எந்த பத்திரிக்கை அந்த பத்திரிக்கை இந்த இதெல்லாம் கேள்வி கேட்காம நீங்க பதில் சொல்லுங்க நான் வந்து அதை அதை கரெக்டாக எடுத்து சில விஷயங்களை நறுக்குன்னு சொல்லியிருப்பேன் பெருசா இதே வளவலன்னு சொல்லாம பட் எனக்கு என்னுடைய மனசுல இருக்கிற கோபத்தையும் ஆதங்கத்தையும் நான் வந்து அதுல படத்தில் வச்சிருக்கேன் அதனால அரசியலில் கூட ஒரு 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 மாதிரி ஒரு சட்டலா சொல்லியிருப்பேன் இன்னொன்னு வந்து அரசியலில் ஜெயிக்கிறதுக்காக எந்த லெவலுக்கும் போவாங்க இது வந்து என்ன வேணா பண்ணுவாங்க இத வந்து இவங்க வந்து எந்த அளவுக்கு ஒரு ராஜதந்திரம் தந்திரம் போட்டு இதுல இருக்கிற வில்லன் அரசியல வந்து இதை தோத்துருவாரு தெரிஞ்சு பட் அவன் வந்து அதுல வந்து ஒரு தந்திரமா ஒரு ஒரு மேட்டரை பண்ணுவான் தோக்க கூடாது சர்வேல சொல்லிருவாங்க இத்தனை ஓட்டல நீங்க தோக்குறீங்க சார் கண்டிப்பா தோக்குறீங்க ஆனா நான் ஜெயிச்சே ஆகணும் அதுக்கு என்ன பண்ணுறதுன்றதுக்கு ஒரு ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுவான் அதுதான் இந்த படத்தோடைய கரு சார் அந்த டெக்னிக்கை உடைச்சு அந்த டெக்னிக்கை உடைக்க போகிறது தான் இந்த படத்தோட ஹீரோவுடைய வேலை அதுவும் தந்திரமாக தான் எல்லாரையும் பிடிச்சி அடிச்சு நாலு பேர் ஒரு குத்து குத்துனா பத்து பேர் பறக்கிறது இப்படிலாம் பண்ணியெல்லாம் ஜெயிக்க மாட்டார் ஹீரோ இதில் ஹீ வில் யூஸ் த பிரெயின் பயங்கரமான ஆக்ஷன் இருக்கும் ஆனால் கொஞ்சம் பிரெயின் யூஸ் பண்ற ஆக்ஷன் இருக்கும் அதாவது நம்ம வந்து ஒரு ஒரு படம் பார்த்துருப்பீங்க அதுல இவருக்கு இந்த திறமை இருக்கு அவருக்கு அந்த திறமை இருக்கு இவருக்கு இந்த திறமை அதையெல்லாம் கூட்டி யூ பிரிங் ஆல் டுகெதர் அப்போ அந்த ஒரு பவர்ஃபுல்லான ஒரு எதிரியை நீங்க வந்து மீட் பண்ண முடியும் அதனால கொஞ்சம் கொஞ்சம் பிரெயினை யூஸ் பண்ணி பண்ண படம் அது நானே எல்லாமே பண்ணிட்டு இருக்க மாட்டேன் என்னோட ஒரு அஞ்சாறு பேர் இருப்பாங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு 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 யுத்தத்தையே ஆரம்பிப்பாங்க அவனுக்கு அகெய்ன்ஸ்டா அதனால இந்த படத்தை வந்து ஐ திங்க் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பிரெயினை யூஸ் பண்ணி பண்ணியிருக்கேன் சும்மா பிரம்மாண்டம் இது ஆனால் பிரம்மாண்டத்தையும் இது பண்ணியிருக்கேன் என்னன்னா ஒரு காரியம் பண்ணும்போது எனக்கு ஸ்கிரீனுக்குள்ளே இது வரணும் இதில் நான் வந்து நடிகர்களை நம்பல என்னைய கூட நடிகனா நான் நம்பவே இல்லை நான் வந்து இந்த படத்தில் வந்து கதையை மட்டும் தான் நம்பின பிளஸ் என்னோட டெக்னீஷியன்ஸை நம்பினேன் அது ஒன்று தான் சும்மா நடிகர் வந்து ரொம்ப திறமையான நடிகர்கள் இங்கே இருக்காங்க அவங்க அவங்க ஒருத்து தான் அவங்க அவங்க வாங்குற சம்பளம் அவங்களுக்கு ஒருத்து தான் நீங்க கொடுத்து தான் அவங்க வாங்குறாங்க அவங்களாம் வாங்கிட்டு ஓடலை ஆனால் நூறு கோடி படத்தோடைய இது பார்த்தா எண்பது கோடி நடிகர் வாங்கிருவாரு அப்புறம் இன்னொரு பத்து கோடி அதில் கொஞ்சம் பேமஸ் ஆக ஏதாச்சும் வாங்கிடுவாங்க கடைசியில் ஸ்கிரீன் வர்றது என்னன்னா அதை ஒரு அஞ்சு கோடி மூணு கோடி தான் குள்ள தெரியும் அந்த அந்த அளவுக்கு பார்க்கும்போது நான் ஸ்க்ரீனில் எந்த விதமான காம்ப்ரமைஸும் பண்ணல நீங்க அதாவது நான் செலவு பண்ண ஒவ்வொரு அமௌண்ட்டுமே நான் அந்த ஸ்கிரீன்குள்ள செலவு பண்ணியிருக்கேன் ஆனா எதுலையுமே நான் காம்ப்ரமைஸ் பண்ணல நான் இதை வந்து சின்ன படம்னு ஒத்துக்கவே மாட்டேன் ஏன்னா ஆன் ஸ்கிரீன் ஹெவியா ஹவ் ஸ்பெண்ட் ஆன் ஸ்கிரீன் என்ன நடிகர்கள் வாங்கிட்டு ஓடல அவ்வளவுதான் தட் இஸ் த ஒன்லி டிஃபரன்ஸ் அதனால ஆக்ஷன் இந்த படத்துல அரசியல் இது த்ரில்லர் ஸ்டோரி அண்ட் லாஸ்ட் பாயிண்ட் ஆக்ஷன் ஆக்ஷன் வந்து சார் அது வந்து எனக்கு அது வந்து சின்ன வயசுலேருந்து அது நீங்கள் பேனா பிடிக்கிற மாதிரி அது ஆயிடுச்சு நான் ஸ்டார்ட் பண்ணது ஒரு ஒரு பத்து வயசுல கராட்ட இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணோம் அதே வேலையாக இருப்போம் காலையில இருந்துருச்சுன்னா ஓடுறது கிக் அடிக்கிறது அது பண்றது இது பண்றதுன்னு ஒரே இதே தான் வேலையாக இருப்போம் ஸோ அந்த ஆக்ஷன் செய்து ஒன்று ஒன்றே ஒன்று யூ கேன் யூ கேன் பி உங்களை டிசப்பாயிண்ட் பண்ணவே மாட்டேன் கண்டிப்பாக அது ரொம்ப பிரமாதமாகவே இருக்கும் இன்னொன்று என்னன்னா நான் என்னுடைய ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ்ட்டு சொல்லிட்டேன் அவங்க ரொம்ப திறமையானவங்க ஒன்றுமே தெரியாதவங்களையும் பெரிய ஆக்ஷன் ஹீரோ மாதிரி காமிக்கிறது அவங்க ரொம்ப திறமையானவங்க ஆனால் நான் ஒன்னே ஒன்று சொல்லிட்டேன் தயவுசெய்து என்னோட படத்தில் ஒரு அடி அடிச்சா அவன் உண்மையிலேயே எப்படி விழுவானோ அதை மட்டும் காமிங்க சார் உங்ககிட்ட நிறைய திறமை இருக்கு அங்க பறக்கிறது வானத்துல பறக்கிறது கீழே பறக்கிறது இவர் பறந்துகிட்டே போறது ஒரு அஞ்சு நிமிஷம் சார் அதெல்லாம் பண்ணுங்க பாப்பாங்க ஆனா மக்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல மெயினா தமிழ்நாட்டுல சொல்றேன் ரொம்ப ஸ்மார்ட் ஆயிட்டாங்க மாதிரிலாம் கிடையாது அட வேற என்னடா பண்றதுன்னு இதெல்லாம் இந்த பறக்கிறது போறதெல்லாம் பாப்பாங்க ஆனால் தயவுசெய்து இந்த படத்தில் நீங்கள் பா பாருங்கள் ஒரு வித்தியாசமாக உண்மையிலே அடினா ஓ இது வந்து ரியலி இது நடக்கிற மாதிரி ஒரு ஃபீலை நான் கொண்டு வர ட்ரை பண்ணியிருக்கேன் நான் ரொம்ப பெருமையாக பேச விரும்பல அதை பற்றி அதே மாதிரி நான் வந்து கதையை கதையாளாக்கா அது இது எல்லாத்தையுமே ரொம்ப என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஐ ஹவ் ட்ரைட் மை பெஸ்ட் ஆனால் நானே என்னோட படம் அப்படி பண்ணிட்டேன் வித்தியாசமாக பண்ணிட்டேன் பெருசாக கிழிச்சிட்டேன் அதெல்லாம் சொல்ல மாட்டேன் ஆனா உங்களை வந்து நான் வந்து டிஸப்பாயிண்ட் பண்ண மாட்டேன் நீங்க படத்தை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ட்ரை பண்ணிருக்காங்க அந்த ஆள் அப்படின்னு நீங்க சொல்லாம இருக்க மாட்டீங்க அது மட்டும் உங்களுக்கு நான் கேரண்டி பண்றேன் நான் பெருசா இது பண்ணிட்டேன் அது பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றதை விட நீங்க பார்த்து அதை பாராட்டுங்க நீங்க பார்த்து அதுக்கு அதோடைய வேல்யூவை நீங்க கொடுங்க நானாக சொல்றதை விட ஐ திங்க் இட் இஸ் பெட்டர் தட் யூ அண்டர்ஸ்டாண்ட் வாட் ஐ ஹவ் ட்ரை ஆனால் முயற்சி கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை பண்ணியிருக்கேன் ஸோ உங்களை மாதிரி என்னுடைய பத்திரிகை நண்பர்கள் நீங்கள்லாம் சேர்ந்துதான் என்னை வந்து வாழ்த்தி இப்போது சிலரு ஏற்கனவே ரொம்ப பிரமாதமாக வந்துட்டாங்க எங்களை மாதிரி ஆளுங்களை நாங்கள் கஷ்டப்பட்டு பண்ணுறத கொஞ்சம் நீங்கள் உங்களால தான் அதை வந்து யூ கேன் ஹெல்ப் அஸ் எங்களுடைய நான் உண்மையிலே நல்லா பண்ணியிருந்தேன்னா நீங்கள் அதை தயவு செய்து கொஞ்சம் வெளியே கொண்டு போய் அதை காமிங்க அதை சொல்லிட்டு நீங்கள் வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ வெரி மச் உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்கள் தேங்க்யூ வெரி மச் இப்போ இயக்குனர் வந்து உங்கள்ட்ட பேசினாங்க ஆனா ஒரு இயக்குனர் கதையை வந்து எப்பமே வெளியே சொல்ல மாட்டாங்க. ஆனா அவர் இன்னும் கொஞ்சம் மறைச்சு தான் சொல்லிருக்காருங்க கிட்ட. பாதிய தான் சொன்னாரு நினைக்கிறேன். ஆனா இன்னும் சஸ்பென்ஸ் உள்ள இருக்கு. அது screenல நீங்க பாக்க போறீங்க. அந்த ஆச்சரியமும் அந்த வெற்றியும் அந்த கிளைமாக்ஸ்ல கண்டிப்பா இருக்கு. உங்களோட ஆசீர்வாதமும் ரசிகர் பெர்மா ஆசிர்வாதத்தோட நடக்க போகுது. ஆனா இப்போ தப்பிச்சு போலாம் நினைச்சிட்டு இருக்காங்க நினைக்கிறேன். ஆனா நான் சுத்தாம ஓட மாட்டேன்ப்பா. இப்போ அந்த சுவாரணி கண்டிப்பா சுத்தணும். அதே மாதிரி இந்த ஸ்டேஜ்ல கொஞ்சம் என்னோட ரெக்விஸ்ட் என்னன்னா இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு சில டெக்னிஸ் நாங்கள் வந்து பார்க்கல இப்போ மேலே சில டெக்னிக்ஸ் உட்காந்துருக்காங்க அந்த ஸ்டண்ட் நேரத்தில் காட்சி எடுக்கும் போது மேலே உள்ளவங்க யாரும் வந்து தயவு மேடம் இப்போ இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த இந்த சீரை கொஞ்சம் ஒதுக்கிட்டீங்கன்னா சுற்ற கொஞ்சம் ஸ்பெட் பண்ணுறது நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் ஆமாம் கொஞ்சம் சுத்திங்க கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சம் யாருமே பற்றாமல் இந்த ஸ்போர்ட்ஸ் சுத்துல சும்மா பார்த்தா உண்மையிலேயே ஏதோ இருக்காரு. அதுக்கெல்லாம் அதிக்கலாம் ட்ரெஸ் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுங்க கொஞ்சம் டட உங்களுக்கு ஓகே வா நீ என்ன கொஞ்சே பிரிஒதுறா நான் தள்ளி தான் வச்சிருக்கேன் ஏடயா சார் ரெடியா ரொம்ப தேங்க்ஸ் சார் அடுத்ததாக இந்த படத்தோட டீசர் வெளியிடும் நேரம் நம்ம சவுந்தர் அவர்களையும் சொல்கோர்கள் மேடை அழைக்கிறோம் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் இணைச் செயலாளர் சவுந்தர பாண்டியன் அவர்களும் கவிஞர் சொற்கோ அவர்களும் இணைந்து வெளியிட இசாத் ஹுசேனின் தலைமையில்